Hello friends, welcome to Rng Nagai. இப்போ என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒயர் பேகு தான். உங்களுக்கு தெரியும், நான் நிறையா ஒயர் பேக்ஸ் நிறையா போட்டு போட்டிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன் நிறையா. ஆனால் இது புதுசாக ட்ரை பண்ணுறேன். இது ஒரு சேனலில் ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க, காமிச்சாங்க. அவங்க போட்டு காமிச்சிருந்தாங்க. அப்போ தான் நம்மளும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு போட் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இது மாதிரி அந்த பாட்டில் பாட்டில் வைக்கிற மாதிரி அந்த பவுச் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு பார்ப்போன்னு போட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் போட்டுருக்கேன். நம்ம வந்து இந்த கூடையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு டக்குன்னு அது எப்படின்னு இதாகிடும், புரிஞ்சு போயிடும், புரிஞ்சிடும். அதுதான் ட்ரை பண்ணி போ போடுவோம். நிறைய கூடைங்க போட்டிருக்கேன். கேரியர் கூடை மாதிரியும் போடலாம், அது நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ தான் ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம். வேறு யாருக்காவது இந்த மாதிரி பேகு, ஒயர் பேக்கு வேணும்னாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் மாற்றி மாற்றி போடணும். இது வந்து இந்த மூணு க்ரோச்செட் அந்த இது போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வரும். நம்ம ஒன்று இது போட்டோம்னு வச்சிங்களேன், அது ரொம்ப லேட்டாகும். இது சீக்கிரம் கடகடன்னு வந்துடும்.
இந்த பாட்டிலை வச்சு பார்க்குற பாருங்க, நல்லா கரெக்டாக அந்த பாட்டில் அளவுக்கு கரெக்டாக இருக்குது. நான் அந்த உயரம் வரைக்கும் போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.